உடல் எடையை குறைத்து சர்க்கரை நோயை விரட்டக்கூடிய ராகி களி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ரொம்ப சத்தானது, ஆரோக்கியமானது. நான் ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடணும். ஒரு கப்பு பச்சரிசிக்கு 4.5 கப்பு தண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். சால்ட்டு சேர்த்துக்கணும். இப்போது குக்கர் போட்டு விசில் மூடி வச்சிடலாம். 3 விசிலுக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம் வெந்துருச்சா அப்படின்னு. 3 விசில் வந்துருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இது போல் வந்தால் சரியான பதம். களி செய்கிறதுக்கு இந்த மாதிரி குழ குழன்னு இருக்கணும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசிக்கு 1/2 டம்ளர் அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ராகி மாவு இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். நமக்கு எந்த மாதிரி சைஸில் உருண்டைகள் வேணுமோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு சின்னதாக செஞ்சுக்கலாம், பெரியவங்களுக்கு பெரிய உருண்டைகளாக எடுத்துக்கலாம். இதே போல் செய்து பார்த்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.